Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். sribhagavatam பார்த்துட்டு வரோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. பகவான் கபிலர் எப்படி நம்ம இறைவனை வணங்கணும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. இப்போ தேவஹூதிக்கு சொல்லிகிட்ருக்காரு. யோகத்தை பற்றியும் சொன்னார். இப்போ அவர் பக்தி மார்க்கமாக கூறிட வேண்டியிருக்கார். அதாவது பகவானுடைய கருணா கடாட்சம் மூவகை தாபங்களையும் போக்கிவிடும். பகவானின் புன் சிரிப்பு மகரிஷிகளையும் மோகிக்க செய்வதால் அதுவே தியானத்திற்கு உகந்ததாகும். தியான யோக அபியாசத்தால் மனம் கனிந்த சாதகன் பக்தி பெருக்கினால் உள்ளம் உருகி மகிழ்ச்சினால் மெய்சிலிர்த்து ஆனந்த கண்ணீரில் முழுகி இரண்டற்ற நிலையை பெறுகிறான். அண்ணலின் அருட்சக்தியாலே மாயையை வென்று உண்மை சொரூபத்தில் வென்று பிரம்ம சாட்சர அதிகாரத்தை பெற்று ஆனந்தம் அடைகிறார் என்று ஸ்ரீ பகவான் கூறுகிறார். இப்போ தேவஹூதி சொல்றா, பக்தி மார்க்கமாக பற்றி கூறிட வேண்டுகிறார். அதற்கு ஸ்ரீ கபிலர் கூறியது bakthi margam பல வகைப்படும் அப்படின்னு கூறாரு. ஒன்று, முன்கோபம், போராமை, ஆடம்பரம், பேத புத்தி, இம்சை உடையவன் என்னை வழிபட்டால் அவன் தாமச பக்தன் ஆவான். உலக சுகங்கள் கோரி ஆராதிப்பவன் ராஜச பக்தன் ஆவான். பகவானை ஆராதிப்பதே கடமை என்று கருதி எல்லா அர்ப்பணம் செய்து பூஜிப்பவன் சாத்வீக பக்தனாவான். 4, எனது குண வைபவங்களை கேட்டு என் மீது பயன் கருதாமல் கொள்ளும் பிரேமை எல்லாவற்றிலும் வசிக்கும் என்னிடம் மனதை செல்வது நிர்குண பக்தியாகும். இதுவே சிறந்த பக்தி யோகம். இதை செய்பவன் முக்குணங்களையும் கடந்து எனது பதம் அடைகிறான். பக்தன் வைராகிய சீலனாக வாழ வேண்டும். பக்தியில் ஆடம்பரம் கூடாது. பிறரை வெறுப்பவன் என்னையும் வெறுப்பவனாவான். அவன் பலவித திரவியங்களாலும் என்னை பூஜித்தாலும் நான் திருப்தி அடையேன். உயிர்கூட்டங்களில் உள்ளே என்னை மானசீகமாக வணங்க வேண்டும்னு கபிலர் கூறுகிறார். இவ்வாறு கர்ம பலன்களை சமர்ப்பித்து தூய மனமுடன் சமஸ்திஷ்டியுடன் என்னை உபாசிப்பவன் சிறந்தவன். இவையே ஞான யோக பக்தி யோக லட்சணங்கள். இவற்றில் ஒன்றை அனுஷ்டித்தாலும் பரமபுருஷனை அடையலாம் அப்படின்னு ஸ்ரீ பகவான் கூறுகிறார். ஞானஸ்வரூபியாக கபிலருடைய இந்த சிறப்பான உபதேசங்களை கேட்ட தேவஹூதி ஞான ஒளியை பெற்று கபிலரை பக்தியோடு வணங்கி பலவித துதிகளை செய்தாள். கபிலர் தாயாரிடம் விடைபெற்று வடகிழக்கில் சென்றார். அப்போது சித்த சாரண கந்தர்வர்கள் எல்லோரும் அவரை வணங்கி துதித்தனர். புத்திரனின் பிரிவாற்றமையால் மனம் கலங்கிய தேவஹூதி யோக மார்க்கத்தை மிக்க கவனத்தோடு அனுஷ்டித்து கடுமையான தவத்தில் ஈடுபட்டால். திட வைராக்கியம், தக்க கர்ம அனுஷ்டானங்கள், தீவிர பக்தி யோகத்தினால் மன தூய்மை பெற்ற அவள் பிரம்ம சாட்சாத்தர ஞானத்தை அடைந்து ஆத்மஸ்வரூபத்திலேயே நிலைத்த மனதை உடையவளாக பரமானந்த சுகத்தில் ஆழ்ந்திருந்த அவளுடைய சாரீரத்தை ஆசிரமவாசிகளே போஷித்து வந்தனர்.
கபிலரால் உபதேசிக்கப்பட்ட யோக மார்க்கத்தை அனுஷ்டித்து வெகு சீக்கிரத்திலே பகவானுடைய திவ்ய பதத்தை அடைந்தாள். அவள் சித்தி பெற்ற இடம் சித்தி பதம் என்று போற்றப்படுகிறது. ஒரு பெண்ணாக தேவஹூதி செய்த இந்த யோக மார்க்கம் அனைவராலும் போற்றப்படத்தக்கது. ஒரு பெண்ணாக இருந்து அவள் செய்தது அனைத்துமே பகவான் ஸ்ரீ பகவான் கபிலருடைய அருள்தான். இப்போ நம்ம அடுத்தது நான்காவது ஸ்கந்தம் துருவன் கதையை அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.